கேள்வி நேரம் நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் வரவேற்கின்றேன். விவசாயிகள் தற்கொலை இது தொடர்பாக தமிழக அரசியல் களங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து தான் விவாதிச்சுட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து பேசலாம். திரு குமரகுரு, இந்த மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய சிக்கலை என்னன்னா, இந்தியா முழுவதும் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள், அந்த பிரச்சனை இருக்குது. மத்திய அரசுக்கான ரோல்ல இப்போ கரும்பு விவசாயிகளுக்கு நீங்கள் 23,000 கோடி நிலுவையில் இருக்கு, நீங்கள் வெறும் கொடுத்தது 6,000 கோடி. மத்திய அரசின் ஒரு பாராபட்சமான தன்மை மாநில அரசை அழுத்துகிறது. அதுதான் திரு ஆவடிக்குமார் அவர்களே முன்பு சொன்னாங்க, நாங்களே எல்லாத்தையும் கொடுத்துட முடியாது, நீங்களே விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய இடம் தான் இந்த தமிழகத்தில் விவசாயிகள் தற்கொலைக்கு மத்திய அரசுக்கும் பொறுப்பு இருக்கு.
அப்படி நீங்கள் பொதுவாக சொல்ல முடியாது. இப்போ முதல்ல இந்த விவசாயிகள் தற்கொலைக்கு என்ன காரணன்றது பாருங்க. அதுதான் பிரதமர் மோடி கரெக்டாக பார்த்து அதுக்கு உண்டான திட்டங்கள் சொல்லியிருக்காரு. நீங்கள் இலவச மின்சாரம் எங்களுக்கு வேண்டாம்னு தான் விவசாயி சொல்கிறாங்க. தடையற்ற மின்சாரம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. நீர் ஆதாரங்களை எங்களுக்கு டெவலப் பண்ணி கொடுங்க, எங்களை கடனாளி ஆக்காதீங்க. ஒவ்வொரு தடவையும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கூட்டுறவு வட்டியோ கடனை ரத்து பண்ணுறது அவங்களை வேண்டாம், அவங்களை கடனாளி ஆக்காதீங்க. அவங்க சொல்கிறது எங்களோட விளைபொருள்களை நல்ல விலைக்கு விற்று கொடுங்க, சீட்ஸ் நல்லா கொடுங்க, எங்களுக்கு இதுதான் தேவை. ஆத்திர அவசரத்துக்கு எங்களுக்கு கடன் வாங்கணும்னா உடனே போய் கடன் கொடுக்குற மாதிரி கேளுங்க. இதையெல்லாம் மனசில் வச்சு தான்
இல்லை சார், அதெல்லாம் ஓகே சார். உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியில் சர்க்கரை ஆலைகள் கடந்த 2 ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் 23,000 கோடி வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ளது. விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய தொகை நீங்கள் வழங்கியிருக்க வேண்டிய விஷயம் தான். 6,000 கோடியை கொடுத்துட்டு எப்படி ஒரு மாநில அரசு சுமக்கும் சார்?
இல்லைங்க. அதாவது 2 வருஷம்
நீங்க தடையற்ற மின்சாரம், இலவச மின்சாரம்லாம் விட்டுருங்க சார். அவன் விளைவிச்சுட்டான், அந்த கரும்புக்கு விலை கேட்கறான், நான் வித்ததுக்கு கொடுக்குறான், ஆலைக்கு கொடுத்ததை கொடுக்குறான்.
அதுதாங்க சொல்கிறேன். நீங்கள் வந்த 2 வருஷத்துல 80,000 கோடி வந்து விவசாயிகள் கடனுக்காக கொடுத்துருக்கோம். வந்த 2 வருஷத்துலேயே எல்லாமே ஒரே 2 வருஷத்துல முடியாது. ஏன்னா 60 ஆண்டு காலம் ஆண்ட காங்கிரஸ் எல்லாம் விட்டுட்டு விவசாயி கொடு இல்லை இல்லை இல்லை
ஆனா விவசாயிகளுக்கு கொடுக்கல. இந்த பட்ஜெட்ல விவசாயம் குறித்த பார்வை இருக்கிறது. ஆனால் இந்த 2 ஆண்டுகள்ல விவசாயம் அல்லாத பிற துறைகளுக்கு கொடுக்கப்பட்ட மானியம் இருக்கு பாத்தீங்களா? தனிநபர்களுக்கு, தொழிலதிபர்களுக்கு கொடுக்கப்பட்ட மானியம் இருக்குல்ல, அதை நான் ஒரு ரேஷியோவா பட்டியலிட்டு காமிக்கட்டுமா?
இந்த இல்லைங்க, இந்த பட்ஜெட்ல இல்லை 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 இந்த பட்ஜெட்ல விவசாயிகளுக்கு நிறைய கொடுத்துருக்காங்கன்னு தெரியும்.
இந்த பட்ஜெட்ல கொடுத்துருக்கிறீங்க.
இந்த கொடுத்துருக்கீங்க, இருங்க. இல்லை
ஆனா இந்த 2 ஆண்டுகள் பிரச்சனையை தமிழ்நாடு சுமக்கத்தானே வேண்டும்.
அதுதாங்க ரெண்டாவது வருஷம் இப்போ அடியெடுத்து வைக்கிறோம். நான் என்ன சொல்றேன்னா, என்னைக்கு நிரந்தர தீர்வு சொல்லணும். நீங்க என்ன சொல்றீங்க, அந்த பணத்தை கொடுத்துருங்க, இந்த பணத்தை கொடுத்துருங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, திருப்பியும் அடுத்த வருஷம் திருப்பியும் கடனாளி ஆக்கிடுவாங்க. கூட்டுறவுத்துறையில் எல்லாத்தையும் கடன் ரத்து பண்ணுவாங்க. அதனால தான் எங்கள் தேர்தல் அறிக்கையிலே கிளியரா சொல்லிருக்கோம், சிட்டாவை கொண்டு போய் கொடுத்தாலே 2 லட்ச ரூபா ரொக்கம் உடனே கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். தடையற்ற மின்சாரம் எல்லாத்தையும் விட்டுருங்க. இந்த 2 கட்சியும் கேட்குறேங்க, ஒரு இது வரைக்கும் எத்தனை தடுப்பணைகள் கட்டிருக்காங்கன்னு கேளுங்க. 1 லட்சம் தடுப்பணைகளை குஜராத்தில் கட்டியிருக்காரு. தடுப்பணை மட்டும் கட்டியிருந்தா இவங்க ஏன் விவசாயி தற்கொலை பண்ணிக்க போறாங்க?
குஜராத்தில் சொல்றீங்க தடுப்பணை, வேற ஸ்டேட் பிஜேபி ரூலிங் ஸ்டேட்ல சொல்லுங்க எத்தனை தடுப்பணைன்னு.
அதாவது ஒரு நல்லா படிக்கிற மாணவனை பாருங்கன்னா உடனே பக்கத்துல இருக்கிற மாணவன் சொல்லாதீங்க.
வேற தடுப்பணைகள் இல்ல சார், அந்த பொறுப்பு இருக்கு.
அப்படி இல்லை, அது இல்லை, நான் 1 லட்சம் கேட்கலீங்க.
நீங்க உங்களுக்கு சாதகமான ஆதாரத்தை காண்பிக்கிறீங்க.
நான் 1 லட்சம் கேட்கல, 10,000 கட்டிருக்கீங்களா?
எஸ், மோடி செய்திருக்கிறார், தடுப்பணை கட்டி இருக்கிறார், அது பாராட்டப்பட்டது. ஆனா அதுவே எல்லா மாநிலங்கள்லையும் வந்திருக்கிறதா?
மத்திய பிரதேச கட்டியிருக்காரு, சௌஹான் கட்டியிருக்காங்களே.
இல்ல சார், சார் நீங்க
நான் என்ன சொல்றேங்க, இல்லைங்க, ஒரு என்ன குற்றம் கண்டுபிடிக்கணும்னு பாக்குறீங்க, ரைட், நான் ஒத்துக்கிறேன்.
இல்ல, நான் எல்லாரையுமே தான், விமர்சன பார்வை தான்.
ஆனா இல்ல, இந்த 50 ஆண்டு கால ஆட்சியில இவங்க எத்தனை தடுப்பணை கட்டாங்க மட்டும் சொல்லுங்க. ஒண்ணு சொல்லுங்க. இல்ல இல்ல நதிகளை இணைச்சிருக்காங்களா ஸ்டேட்டுக்குள்ள? சரி, மற்ற ஸ்டேட்டுக்குள்ள தான் பிரச்சனை.
சார் சார் ஸ்டேட்டுக்குள்ள இணைக்கிறது இருக்கட்டும் சார், இந்தியா முழுவதும் நதிகள் இணைப்புல ஒரு கேரளா அரசு சொல்கிறது நான் வந்து இந்த தீர்ப்பை நான் மதிக்க மாட்டேன்னு, கர்நாடக அரசு சொல்கிறது நாங்கள் தீர்ப்பை மதிக்க மாட்டோம், நாங்கள்
நதிகள் எங்க இணைச்சிருக்காங்க ஸ்டேட்டுக்குள்ள?
சொட்டு தண்ணி தர மாட்டோம்.
செய்வோம்னு சொல்றாங்க. நீங்க என்ன கண்டிச்சிருக்கிறீங்க?
கண்டிக்கிறது இல்லைங்க. நான் தான் சொல்றேன்.
நீ இந்திய நீதிமன்ற உத்தரவு என்பது அரசியலமைப்பு சாசனத்தினுடைய முக்கியமான கோரான ஒரு விஷயம்.
இல்ல
அது ஒரு பிரச்சனைக்கு உருவாகிறது. மத்திய அரசு மௌனமாக இருந்தது.
மௌனமாக இல்லைங்க, மௌனமாக இல்லை.
மௌனமாக தான் சார் இருந்தீங்க.
நீங்க காவிரி இஷ்யூ வந்து காவிரி இஷ்யூ நீங்க இல்லைங்க, காவிரி இஷ்யூ 50 வருஷம் விஷயத்த நீங்க 2 வருஷத்துல முடிச்சு கொடுங்கன்னு எங்களுக்கு கேட்கிற ஆதங்கம் புரியுது.
மோடி அவர்கள் இது தொடர்பாக என்ன பேசியிருக்கிறாங்க? உமா பாரதி என்ன பேசியிருக்கிறாங்க? சார் நாங்க இல்ல, நாங்க முடிச்சு கொடுக்க சொல்லல, நீதிமன்றம் கொடுக்குற எங்களுக்கு சாதகமா கூட நீங்க செயல்பட வேண்டாம், நீதிமன்றம் கொடுக்கிற உத்தரவுக்கு நீங்க செய்யுங்க
இல்ல இல்ல ரெண்டு இல்லைங்க, ரெண்டு ஸ்டேட் இன்வால்வ் ஆன விஷயத்துல எடுத்தும் கவுத்தன் பண்ண முடியாதுங்க.
சார்.
பேசி அதுதான் பேசிதான் ஏங்க
நீதிமன்ற உத்தரவு சார். சார் நீதிமன்றமே உத்தரவு கொடுத்த பிறகு என்ன பேசணும், யார்கிட்ட பேசணும்
நீதிமன்றம் உத்தரவு எத்தனை இடத்துல நம்ம வந்து அமுல்படுத்தப்பட்டு வந்து வன்முறை வெடிச்சிருக்கு எல்லா இடத்துலையுமே. ஒரு அரசாங்கம் அப்படி பண்ண முடியாது. பேசி இப்பதான் நீர்நிலை ஆணையம் கொடுத்துருக்காங்க, ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்கோம்.
சார்? இன்னும் காலத்தை கடக்கணும்.
ஏங்க நான் சொல்றது இல்ல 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 நான் சொல்றது இந்த ரெண்டு அரசாங்கத்துங்க இது வரைக்கும் என்ன கட்டியிருக்கான்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லையே.
நீங்க இவங்களுக்கு 50 ஆண்டுகள் சொல்றீங்க, இப்ப இன்னும் நீங்க பல ஆண்டுகள் கேட்கறீங்க சரி, திரு வீரபாண்டியன், இந்தியா முழுவதுமே விவசாயிகள் தற்கொலை. அதுல கடந்த ஆண்டுகள்ல கூட விவசாயிகள் 68, விவசாய கூலியை கவுண்ட் பண்ணாம இருக்காங்க, அது 827. நான் அதையும் கவுண்ட் பண்ணி தான் பார்க்க வேண்டிய. ஆனால் பல மாநிலங்களை ஒப்பிடுகிற போது தமிழகத்தில் விவசாயிகள் தற்கொலை எண்ணிக்கை குறைவாக தான் இருக்கிறது. இதுல நான் மாநில அரசை குறை சொல்வதா, மத்திய அரசை குறை சொல்வதா?
இல்லை, அரசுக்கும் மத்திய அரசுக்கும் பொறுப்பு இருக்கும், மாநில அரசுக்கும் பொறுப்பு இருக்குது. மத்திய அரசுக்கு கூடுதலான பொறுப்பு இருக்கிறதாக நான் கருதுகிறோம். இப்போ விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அது விவசாய தொழிலாளர்களுடைய நிலைமை, அவங்க தான் புலம்பெயர்வது, அவர்கள் தான் அதிகம் பெரும் துயருக்குள்ளாகிற மக்கள் அவங்க. விவசாயம் உயிரியல். தாய் கரு சுமந்து குழந்தையை பெற்று பேணி வளர்த்து ஆளாக்கி பார்க்கிற அந்த மகிழ்ச்சி தான் விவசாயிக்கு சேரும். எனவே எந்த ஒரு நாட்டிலும் விவசாயம் என்பது இயற்கையோடு போரிடுவது. மழை, வெள்ளம், வெப்பம், கோடைக்காலம் எல்லாவற்றையும் ஒரு தனி ஒரு மனிதனாக இருந்து போராடி ஆகணும். அப்படின்னா அரசாங்கம் பக்கபலமாக இருக்கணும். நான் இருக்கிறேன் உன் அருகில் அப்படின்னு அரசு இருக்கணும். அவ்வாறு இருப்பதா நமக்கு தெரியல. பெரும்பாலான அரசாங்கம் இப்போ குஜராத்தே அவர் சொல்கிறாருங்களா, குஜராத்திலேயே புலம்பெயர்ந்தவர்கள், மோடி அவர்கள் முதல்வராக இருந்தபோது புலம்பெயர்ந்தவர்கள் சம்பந்தமான ஒரு வாதம் நடைபெற்றது சட்டமன்றத்தில். அவங்களாம் திரும்பி வரணும்னு கூட பேசப்பட்டது. ஆனால் அங்கே வாழ்க்கை சூழல் அவர்களுக்கு அவ்வாறு இல்லை. நீங்கள் அந்த உண்மைகளை நம்ம மறுத்து என்ன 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 கூலி உயர்வு, எல்லா மாநிலங்களோட கூலி உயர்வு அங்கே அதிகமாக விவசாய தொழிலாளர்களுக்கு இல்லை, ரொம்ப குறைவு தான். எனவே தான் சட்டமன்றத்தில் பேசப்பட்டது. முதல்வரே அப்பொழுது தலையிட்டு இது சம்பந்தமாக கூலி உயர்வுக்கு நான் முயற்சி செய்வேன், அது சம்பந்தமான பண்ணையாளர்களை அழைத்து பேசுவேன்லாம் பேசப்பட்டது. எனவே எங்கேயும் நிலைமை வந்து ஏழை விவசாயிகளுக்கு நிலைமை ஒரே மாதிரி தான் இருக்குது.
இங்கு தமிழ்நாட்டில் திரு Karunanidhi விவசாய பிரச்சனை தொடர்பாக ஒரு வாதமாக மாற்றியிருக்கிறார்.
இது வினோபாஜி இதில்
இந்த அரசை கடுமையாக சாடி இருக்கிறார். அந்த இடம் தான் வாதம்.
ஆமாம்மா, பொறுப்பு இருக்கு. ஏற்கனவே ஆட்சி செய்த திமுகவுக்கும் பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பிலிருந்து எவ்வாறு விமர்சனத்தை முன்வைப்பதாலே அவர் விலகிவிட முடியாது. அவர் அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். வினோபாஜி சொன்னதுதான் நினைவுக்கு வருது. இது நிலம் சம்பந்தப்பட்டது. ஒரு பக்கம் நிலக்குவியல் இருக்கு, சாமியாருங்க பேர்ல, மடங்களின் பெயர்ல, பூனை யானை பேர்ல இன்னைக்கும் இருக்கு.
அதனால தான் கடந்த முறை திமுக எல்லாருக்கும் நிலங்கள் பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும்ன்ற திட்டத்தையே முன் வச்சுது. அது பலமாக விமர்சிக்கப்பட்ட போதும் 2 ஏக்கர் நிலம்ன்றது அது சார்ந்துதான், அந்த பார்வையோடு தான் அவங்க முன் வச்சாங்க.
ஆனால் முடியல, எடுக்க முடியல. எடுக்க முடியாத ஒரு இரும்பு கோட்டைக்குள்ளே தான் அந்த நிலங்கள் இருக்கிறது. நீங்கள் பாருங்க, அப்படி கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து அப்படியே நீங்கள் ராமேஸ்வரம் வரையும் போங்க. நீங்கள் யாருடைய அந்த நிலங்கள்லாம் பெரிய வேலி போடப்பட்டிருக்கிறது. யாருடைய மண் இந்த மண்? யாருக்கானது அது? அவங்க எங்கே இருக்கிறாங்க? ஒரு வெள்ளை அறிக்கை அரசாங்கம் தர முடியுமா? டாக்டர் கலைஞராவது கொடுத்தாரா? அம்மையாராவது கொடுக்குறாங்களா? யாரும் அங்கே கை வைக்கிறதுக்கு அஞ்சுறாங்க. என்ன காரணம்? இந்த பூமியில பிறந்திருக்கிறான், இங்கே நிலம் கிடையாது. ஆனால் எங்கேயோ இருக்கிறவங்களாம் அந்த நிலத்தை சுற்றி வளைச்சு வாங்கி போட்டிருக்கிறான் நாடு கடந்த நிறுவனங்கள்லாம். அதை பற்றி விவாதத்திற்கு கூட அரசு அஞ்சுகிறது. டாக்டர் kalaignar போன்ற மூத்த தலைவர்கள் கூட அஞ்சுகிறார்களே.
சரி, திரு வைத்திலிங்கம், இது நிறைவு சுற்றாக இருக்கிறதுனால இதற்கும் சேர்த்து நீங்க பதில் சொல்லலாம். இந்த ஊழல் மயமாகிவிட்டது, அமைச்சர்கள்லாம் ஊழல் மயமாகிவிட்டார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டுல எல்லாமே செய்தித்தாள்கள்ல, புலனாய்வு இதழ்கள்ல வந்து குற்றச்சாட்டு, அதை அடிப்படையாக வைத்து நீங்க குற்றம் சுமத்துறீங்க.
இல்லை, ஊழல் என்னோட உச்சக்கட்டத்தில் இருக்கிறதுன்னு இப்போ மத்திய அமைச்சர்களும் இங்கே வந்து இப்போ வந்து அதுதான் சொல்லியிருக்காங்க. இந்த அரசை பற்றிய விமர்சனத்தையும் மத்திய அமைச்சர்களும் ஆமாம் இல்லை சொல்லியிருக்கார்கள்.
மத்திய அமைச்சருடைய குற்றச்சாட்டை வேத வாக்கா நம்ம எடுத்துக்க முடியுங்களா?
வேத வாக்கா சொல்லலை இது.